காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது DMK. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் DMK தகவல் தொழில்நுட்ப அணி, DMK ITWing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது DMK ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் 2 முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
DMK தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
இந்தியாவின் பண்பாட்டை, உலக மானுட இயலின் பண்பாட்டு மேன்மையை கட்டமைத்து வெளிப்படுத்துகிற இரு பெரும் மரபுகளில் ஒன்றான திராவிட மரபின் முக்கியமான மாதமாக செப்டம்பர் மாதத்தை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணி ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. அந்த கொண்டாட்டத்தில் நானும் பங்கு பெற எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்காக முதலில் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதை ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிற கழக தகவல் தொழில்நுட்ப அணிக்கு எனது வாழ்த்துக்கள், பாராட்டுகள். திராவிட மரபின் ஆழங்கால் பட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர்களுடைய படைப்பு திறன் பற்றி பேசுகிற போது திராவிட மரபினுடைய அந்த ஆணிவேர் அடையாளம் காணப்படும். அந்த ஆணிவேரை கொண்டுதான் திராவிட மரபை நாம் கட்டமைத்து கொண்டிருக்கிறோம், போற்றி கொண்டிருக்கிறோம், பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக பூமியின் மேற்பகுதியில் சருகு இருக்கும், குப்பை இருக்கும், கொஞ்சம் கீழே போனால் கல் இருக்கும், மண் இருக்கும், அதற்கும் கீழே போனால் தண்ணீர் இருக்கும், இன்னும் தோண்டிக்கொண்டே போனால் பூமியினுடைய மையப்பகுதியில் நெருப்பு இருக்கும். அப்படியானால் பூமியினுடைய ஆணிவேர் என்பது நெருப்பாக இருக்கிறது. அந்த நெருப்பு தான் உயிர்களை வளர்க்கிறது. அந்த உயிர்களினுடைய வளர்ப்புக்கு நெருப்பு எப்படி தேவையோ அப்படியே மனிதனுடைய ஆணிவேராக இருப்பது கலை இலக்கியங்களாக இருக்கின்றன. மனிதனுடைய டிஎன்ஏவாக கலை இலக்கியங்கள் இருக்கின்றன. அந்த கலை இலக்கியங்களை கொண்டுதான் மனதை கட்டமைக்க முடிகிறது. ஆகவே உயிரோடு ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சூடு இருக்க வேண்டும் என்பதைப் போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு கலை இலக்கியங்கள் மிகவும் முக்கியமானவையாக இருக்கின்றன. படைப்பு என்பது புதிதாக இல்லாத ஒன்றை படைப்பது இல்லை, இருக்கிறவற்றை கலப்பதால் உருவாகிற ஒன்றுதான் படைப்பு. உதாரணமாக நிலம், நீர், தீ, வளி, விசும்பு இவையெல்லாம் சேர்ந்த கலந்த மயக்கம்தான் உலகம் என்பார் தொல்காப்பியர். இந்த உலகம் என்பது, இந்த பூமி என்பது யாரோ ஒருவரால் படைக்கப்பட்டதில்லை. இருக்கிற அந்த இயற்கை பொருள்கள் இருக்கின்றனவே, இவை கலப்பதால் உண்டானது உலகம் என்பது தொல்காப்பியருடைய கருத்து. 3000 ஆண்டுகளுக்கு 4000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்களுடைய சிந்தனை மரபினுடைய அடித்தளமாக அதை அமைத்திருக்கிறார் தொல்காப்பியர். ஆகவே கலப்பதுதான் உலகம், அதனுடைய இந்த வெளிவருவது தான் உயிராக இருக்கிறது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் கலப்பதால் உண்டாவதைப் போலவே இந்த உயிர்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான தேவையாக இருப்பது நிலமும் பொழுதுமாக இருக்கிறது. அதை தான் முதல் பொருள் என்று சொல்லுகிறோம். அப்படி ஒரு படைப்பாளி உருவாகிற அந்த நிலம், அவர் உருவாகிற அந்த காலம், இந்த இரண்டும் அவருடைய படைப்பில் மிகப்பெரிய ஆற்றலை, செல்வாக்கை, பங்கை வகிக்கின்றன. அந்த வகையில் நிலமும் பொழுதுமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பார்க்கிற போது திருக்குவளை என்பது கதைகள் நிரம்பி வழிகிற ஒரு கிராமம். எல்லா ஊர்களிலும் கதைகள் இருப்பதைப் போலவே திருக்குவளைக்கும் நிறைய கதைகள் கூடுதலாகவே இருக்கின்றன. அந்த திருக்குவளையில் பார்த்தால் பழமையும் புதுமையுமான கதைகள் நிரம்பி வழிகின்றன. உதாரணத்திற்கு அந்த திருக்குவளை கோயிலுக்கு வந்து அகத்தியர் வழிபட்டிருக்கிறார், பஞ்ச பாண்டவர்கள் வழிபட்டிருக்கிறார்கள், தேவார மூவர்கள் பாடியிருக்கிறார்கள், சேக்கிழார் பாடியிருக்கிறார். இப்படியான அங்கே உள்ள நவக்கிரகங்கள் எல்லாம் ஒரே திசையை நோக்கி இருப்பதாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி பல்வேறு வகையான கதைகளும் பல்வேறு வகையான புராணங்களும் பல்வேறு வகையான வரலாற்று செய்திகளை கொண்ட கல்வெட்டுகளையும் கொண்ட ஊராக அவர் பிறந்த திருக்குவளை இருக்கிறது. ஆகவே அவரை உருவாக்கிய படைப்பாளியாக அவர் உருவாக்கியதற்கு முக்கியமான பங்கு அவர் பிறந்த ஊருக்கு உரியது. இரண்டாவது பெரிய பங்கு என்பது அவருடைய பெற்றோர். அவருடைய பெற்றோர் திரு முத்துவேலர் அவர்கள் இளமை காலத்திலேயே, இவர் படிக்கிற காலத்திலேயே அவர் கூட இருந்து புராண இதிகாச கதைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். சிறந்த கதை சொல்லியாக இருக்கிறார். அவரே கிராமிய பாடல்களை கிராமிய மெட்டில் எழுதி அமைத்து பாடியிருக்கிறார். இதையெல்லாம் பக்கத்திலிருந்தே பார்த்து பார்த்து வளர்ந்தவர் என்பதனால் கலைஞர் அவர்களை உருவாக்கிய அந்த நிலமும் அந்த காலமும் அவரை அந்த மிகச்சிறந்த படைப்பாளியாக வெளிப்படுகின்ற வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கின்றன. அவருடைய காலம் என்பது இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பே அவர் பிறந்திருந்த போதிலும் இந்தியா அப்போது தேச விடுதலையே முன்னிறுத்தி கொண்டு தங்களுடைய போராட்டங்களை வடிவமைத்து கொண்டிருந்த போதிலும், ஆனால் படைப்பாளிகளை பொறுத்தவரை குறிப்பாக பாரதியார் தேச விடுதலையோடு தன்னை நிறுத்தி கொள்ளாமல் சமூக விடுதலையையும் சேர்த்து பாடுவார். உதாரணமாக விடுதலை இங்கே எல்லோருக்கும் விடுதலை என்று சொல்லுகிற போது தீய புலையருக்கும் விடுதலை என்று எல்லா தாழ்த்தப்பட்ட மக்களையும் ஒருங்கிணைத்து எல்லோருக்குமான விடுதலை என்று ஒரு சமூக விடுதலையையும் தேச விடுதலையையும் சேர்த்து பாடிய கவிஞராக பாரதி இருக்கிறார். அந்த படைப்பாளிகளுடைய மனநிலையில் தேச விடுதலைக்கு பிறகு தமிழகத்தில் சமூக விடுதலை முன்னிறுத்தப்படுகிறது. அந்த சமூக விடுதலை முன்னிறுத்தி படைத்த படைப்பாளிகளில் முக்கியமானவராக கலைஞர் அவர்கள் திகழ்கிறார்கள். அப்படி சமூக விடுதலையை முன்னிறுத்தி படைக்கிற படைப்பாளிகளிடம் முன்னே இருந்த தடைகள் என்னென்ன என்று பார்த்தால், அவர்கள் எதை முன்னிறுத்துகிறார்களோ அதற்கு எதிரான கருத்துக்களை, சிந்தனைகளை, தத்துவங்களை கொண்ட ஒரு மரபு இங்கே வேரூன்றி இருந்தது, செல்வாக்கு செலுத்தி கொண்டிருந்தது. அதற்குத்தான் முத்தமிழறிஞர் கலைஞரை போன்றவர்கள் தங்களுடைய படைப்புகளை அந்த திசையை நோக்கி நகர்த்தினார்கள். உதாரணமாக வேதத்தை முன்னிறுத்திய ஒரு மரபு, ஒரு ஆதிக்க மரபு இருந்தது என்றால், எங்களுக்கு பாருங்கள் சங்க இலக்கியம் இருக்கிறது என்று சங்க இலக்கியத்தை இவர்கள் முன்னெடுத்தார்கள். இதிகாசங்கள் இருக்கிறது பாருங்கள் என்று மகாபாரதம் ராமாயணத்தை காட்டி தமிழர்களுடைய வாழ்க்கை முறை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்திய காலத்தில், இல்லை இல்லை சிலப்பதிகாரம் இருக்கிறது பாருங்கள் என்று அதற்கு மாறான ஒரு காப்பியத்தை முன்னிறுத்தினார்கள். இங்கே பாருங்கள் பகவத்கீதை இருக்கிறது பாருங்கள், அதுதான் உபதேசத்திற்கு சிறந்தது, அதுதான் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது என்று அவர்கள் சொன்னபோது, இல்லை இல்லை இங்கே இருக்கிற திருக்குறள் பாருங்கள், இது உலகம் முழுக்க உள்ள மனிதர்களுக்கான வாழ்க்கை முறையை வழிகாட்டியாக கொள்வதற்குரிய செய்திகளை, நீதிகளை கொண்டு விளங்குகிற ஒரு நூலாக இருக்கிறது என்று திருக்குறளை முன்வைத்தார்கள். அப்படியான இந்த சமுதாய கொள்கைகளை வலியுறுத்துகிற படைப்புகளை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முன்னெடுக்கிற போது, இப்படி சாதிய அடக்குமுறைகள், ஏற்கனவே நமக்கு இருக்கிற அந்த மரபு வழிபட்ட பண்பாட்டு ஆதிக்கங்களை உடைத்து இடுகிற செய்திகளை முன்னிறுத்தி இவருடைய படைப்புகளை கொண்டு வர தொடங்கினார். அப்படி பார்க்கிற போது பெண்ணடிமை, சாதிய அடக்குமுறை, சாதிய ஆதிக்கம் இவற்றையெல்லாம் எதிர்த்து நிறைய படைப்புகளை கலைஞர் அவர்கள் தங்களுடைய எல்லா படைப்புகளிலும் அவ்வப்போது எடுத்து உரைத்து வந்திருக்கிறார். உதாரணத்திற்கு பார்த்தால், ஆண்டவன் கட்டளையே கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறார்கள் என்று மனோகராவில் ஒரு வசனம் வரும். அவர் எழுதிய பராசக்தியில், என் குழந்தை என்ன திருஞான சம்பந்தரா, பார்வதி தேவியே வந்து பால் கொடுப்பதற்கு என்று ஒரு கல்யாணி பேசுவதாக ஒரு வசனம் வரும். இப்படியாக அவர்கள் தன்னுடைய படைப்பில் புதிய கருத்துக்களை, மக்களுக்கு தேவைப்படுகிற பகுத்தறிவு சிந்தனைகளை படைப்புகள் வழியாக கொண்டு செல்கிற ஒரு பாங்கை பார்க்க முடிகிறது. திருவாளர் தேசியம் பிள்ளை என்ற படைப்பில் ஒரு நந்தன் சொல்வார், நான் உங்களைப் போல குளத்தில் குளித்து வந்தவன் இல்லை, நெருப்பில் குளித்து வந்தவன், ஆகவே நீ என்னை தொடலாம் என்று அந்த பண்ணையாரை பார்த்து சொல்வதாக வசனத்தை அமைத்திருப்பார் கலைஞர். இப்படி இவருடைய படைப்புகளில் சமுதாயத்தில் நிலவுகிற மூட நம்பிக்கைகளை, சமுதாயத்தில் தேவைப்படாத அந்த நம்பிக்கைகளை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்கான சிந்தனைகளை தெளித்து வந்த படைப்புகளை உருவாக்கி இருக்கிறார். இப்படியான படைப்புகளை ஒரு உருவாக்கி கொண்டு வருகிற போது Tamil இலக்கிய மரபில் ஒரு புதிய எழுச்சியை உருவாக்குகிற ஒரு முக்கியமான நபராக கலைஞர் அவர்களுடைய படைப்புகளை, கலைஞர் அவர்களை பார்க்க முடிகிறது. எப்படி என்றால், ஒரு மரபு வழிபட்ட ஒரு இலக்கியத்தை, கலை பண்பாட்டை நவீனப்படுத்துவது. கலை இலக்கியம் என்பது அவ்வப்போது நமது மரபுகளையும் விழுமியங்களையும் சமகாலப்படுத்துவது. உன்னதமான மரபுகளை, தேவைப்படுகிற விழுமியங்களை அவ்வப்போது காலத்திற்கேற்ப நாம் நவீனப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், சமகாலப்படுத்த வேண்டும். அப்படி சமகாலப்படுத்துகிற போக்கை கலைஞர் அவர்கள் மிக நுட்பமாக கையாண்டிருக்கிறார். உதாரணத்திற்கு ஒன்று சொல்லலாம். தொல்காப்பியத்திற்கு இவர் உரை எழுதியிருக்கிறார். தொல்காப்பிய பூங்கா என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த தொல்காப்பிய பூங்காவில் ஏற்கனவே நமக்கு தொல்காப்பியம் என்பது நமது இரண்டாவது இலக்கணமாக, அகத்தியம் கிடைக்கவில்லை, தொல்காப்பியம் தான் கிடைத்திருக்கிறது. ஆகவே கிடைத்திருக்கிற முதல் இலக்கணமாகிய தொல்காப்பியம் என்கிற கடந்த கால இலக்கணத்தை எடுத்துக்கொண்டு அவர் அதை சமகாலப்படுத்தி நவீனப்படுத்தி இருக்கிறார். இப்படி தமிழை அகநவீனப்படுத்தியவர்களில் முக்கியமானவராக கலைஞர் இருக்கிறார். அந்த தொல்காப்பியத்தில் முதல் நூற்பா எழுத்ததிகாரம் நூன்மறைவில் இப்படி வரும். எழுத்தனப்படுவ அகர முதல் நகர இருவாய் முப்பகுதி என்ப என்று அந்த நூற்பா இருக்கும். அந்த நூற்பாவை பற்றி கலைஞர் அவர்களுக்கு ஒரு காட்சி உரை தருகிற போது, வடிவமைக்கிற போது, அதில் குறிப்பாக முப்பகுதி என்பதில் அந்த ஆயுத எழுத்து இடம்பெறும். ஆனால் Tamil இலக்கணம் சொல்லுகிற தொல்காப்பியம் முதல் எழுத்து 30 என்று சொல்லும். அந்த முதல் எழுத்து என்ன என்றால் உயிர் 12 மெய்யெழுத்து 18 இருக்கும். அந்த 12 8 18 ஆகிய 30 எழுத்துக்களில் ஆயுத எழுத்து வராது. ஆகவே அந்த தொல்காப்பியருக்கு முன்பாக அந்த ஆயுத எழுத்து கையில் ஒரு கம்பை எடுத்துக்கொண்டு ஊன்றி கொண்டு அங்கிருந்து வந்து எனக்கு இடமில்லையா என்று தொல்காப்பியரை கேட்பது போலவும், தொல்காப்பியர் அதற்கு இல்லை இல்லை நீ 30 எழுத்தில் வரமாட்டாய், உனக்கு வேறொரு நூற்பாவில் இடம் தருகிறேன் என்று சொல்வதைப் போலவும், ஆனால் இந்த நூற்பாவை எழுதி முடித்த பிறகு அந்த ஆயுத எழுத்து தொல்காப்பியருக்கு நன்றி சொல்லும். எப்படி என்றால், பரவாயில்லை, எனக்கு 30 எழுத்தில் இடம் தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, முதல் நூற்பாவில் எனக்கு இடம் தந்து விட்டீர்கள், அதற்காக உங்களுக்கு நன்றி என்று ஆயுத எழுத்து சொல்லும். எப்படி என்று தொல்காப்பியர் கேட்பார். எப்படி என்று கேட்கிற போது முப்பகுதி என்கிற அந்த நூற்பா முதல் நூற்பாவிலேயே அந்த ஆயுத எழுத்தை இடம்பெறச் செய்து விட்டீர்கள், ஆகவே எங்களுக்கு சரியான இடஒதுக்கீடை கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த ஆயுத எழுத்து தொல்காப்பியரை வாழ்த்தி வணங்கிவிட்டு போகும். எப்போவோ ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தொல்காப்பிய நூற்பாவை எடுத்துக்கொண்டு சமகாலத்தில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு பிரச்சனையை சேர்த்து அந்த தொல்காப்பியத்தை நவீனப்படுத்துவது என்பதும் சமகாலப்படுத்துவதும் என்பதுமாக கலைஞருடைய படைப்புத்திறன் இருப்பதை பார்த்து வியந்து போகலாம். இப்படி அவருடைய சங்கத்தமிழ், குறளோவியம், திருக்குறள் உரை, சிலப்பதிகாரம் என்று வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம். அவற்றை சமகாலப்படுத்துதலும் அதை நவீனப்படுத்துவதிலுமாக இதை ஒரு தமிழை அகநவீனப்படுத்துதலில் முக்கியமான பங்கை கலைஞருடைய படைப்புகள் தந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் பொற்கொள்ளர் தவறு செய்வதாக சொல்லி அந்த பொற்கொள்ளரை கொலை செய்து ஆயிரக்கணக்கான பொற்கொள்ளர்களை அந்த காலத்தில் கொலை செய்திருக்கிறதாக நமக்கு சிலப்பதிகாரமும் மற்ற செய்திகளும் கூறுகின்றன. அப்படி ஒரு குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவர்கள் மீது பழி சுமத்தக்கூடாது என்பதற்காக கலைஞர் தன்னுடைய பூம்புகாரில் அந்த பொற்கொள்ளர் மீது பழி இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படி சமகாலத்தில் இருக்கக்கூடிய நல்லிணக்க வாழ்க்கைக்கு இடையூறாக இருக்கக்கூடிய செய்திகளை கூட அவர் மிகவும் கைவரப்பெற்றவராக, மிகவும் அதை லாவகமாக மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவராக அவருடைய படைப்புகளில் அவர் வெளிப்படுத்தி இருப்பது பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. இரண்டாவதாக அவருடைய படைப்புத்திறன் என்று நாம் பார்க்கிற போது தமிழை புறநவீனப்படுத்தி இருக்கிறார். புறநவீனம் என்பது, அகநவீனம் என்பது ஏற்கனவே இருக்கிற நம்முடைய மரபு பண்பாடு தொடர்பான தொன்மையான இலக்கிய இலக்கணங்களில் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப அதை சமகாலப்படுத்துவதும் நவீனப்படுத்துவதுமாக இருக்கும். புறநவீனம் என்பது நம்ம மண்ணிலிருந்து தோன்றி இருக்காது, பிற இடத்திலிருந்து எடுத்து வந்து இங்கே அதை விளைவிக்க வளர்க்க முயற்சி செய்வது. இந்த சிந்தனை நமக்கு தேவை என்பதனால் வளர்க்க முயற்சி செய்வது. அப்படி கலைஞருடைய படைப்புகளில் ஒன்றை பார்க்கிற போது ஒன்று வந்து கார்கியினுடைய, மாக்சிம் கார்கியினுடைய தாய் நாவலை இவர் தமிழில் மொழிபெயர்த்து ஒரு அற்புதமான படைப்பை உருவாக்கி இருப்பார். அது புறநவீனத்திற்கான, தமிழை புறநவீனமாக வளர்ப்பதற்கான ஒரு பண்பாக நாம் கருதி பார்க்கலாம். அதை போலவே காலப்பேழையும் கவிதை சாவியும் என்ற ஒரு படைப்பு, முக்கியமான படைப்பு கலைஞருடையது. அறிவியல் கருத்துக்களை அப்படியே தமிழில் கொண்டு வந்து சேர்த்திருப்பார். அதனுடைய தொடக்கமே பொது உலகம், வெளி வெளி வெளி, யாரும் பார்க்கலாம், யாரும் பார்க்க முடியாமலும் இருக்கலாம், யாரும் காணலாம், யாரும் காண முடியாமலும் இருக்கலாம், அது வெளி வெளி என்று அந்த ஒளி தோன்றுவதற்கு முற்பட்ட ஒரு அண்ட வெளியை அவர் தன்னுடைய படைப்புகளில் காட்டியிருப்பார். இப்படி தமிழை புறநவீனமாக்கி அந்த சமகாலப்படுத்துதலில் தமிழை வளர்ச்சி பெற செய்ததில் இவருடைய படைப்புகள் முக்கியமான பங்காற்றுவதாக நாம் கருதலாம். அடுத்ததாக சிலர் அகநவீனம் படுத்தியிருப்பார்கள், சிலர் புறநவீனமாக்கி இருப்பார்கள் தமிழை. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழை அகப்புற நவீனமாகவும் ஆக்கியிருக்கிறார். எப்படி என்றால், இங்கிருந்து தோன்றிய ஒன்றை எடுத்துக்கொண்டு வெளியிலிருந்து வரக்கூடிய ஒன்றால் இதை மேலும் செழுமைப்படுத்தி சிந்தனையை வளப்படுத்தி மக்களுக்கு தெரிவிப்பதாக அமையும். உதாரணத்திற்கு இரண்டை சொல்லலாம். ஒன்று நளாயினி கதை. நளாயினி கதை என்பது நம்முடைய மண்ணிலிருந்து இங்கே Tamil மண் மரபிலிருந்து தோன்றிய கதை இல்லை. ஆனால் அந்த கதையை எடுத்துக்கொண்டு அவர் இதயா உலகா என்று இரண்டு தோழிகளினுடைய கூட்டாக ஒரு கற்பனை பாத்திரங்களை உருவாக்கி கொண்டு நளாயினுடைய இதயமாக இதயாவையும் உலக என்ன சொல்லுகிறது என்பதை குறிப்பிடுவதற்காக உலகா என்ற ஒரு தோழியையும் படைத்து இரண்டு பேருக்கும் இடையிலான உரையாடலை கொண்டு அந்த நளாயினி கதையை அற்புதமாக படைத்திருப்பார். இனி அடுத்த பிறவியில் 5 கணவர்களுக்கு மனைவியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது என்பதனால் இந்த பிறவியில் நான் இந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கிறேன் என்பதாக அவருடைய அந்த பதில் அமையும். இது ஒரு தமிழை அகப்புற நவீனமாக்குகிற ஒரு முயற்சி. இரண்டாவது ஒன்றை சொல்லலாம். அவர் நாடகங்கள் நிறைய எழுதியிருக்கிறார். குறிப்பாக அந்த சாக்ரடீஸ் என்ற நாடகம் எல்லாராலும் கொண்டாடப்பட்ட நாடகம். 1956 ராஜாராணி திரைப்படத்தில் இந்த சாக்ரடீஸ் நாடகம் ஒரு ஓரங்க நாடகமாக காட்டப்படும். அப்போது எல்லோருக்கும் தெரிந்த கதை, அந்த கிரேக்க சிந்தனையாளர் சாக்ரடீஸ் தன்னுடைய கடைசி காலத்தில் அவருக்கு நஞ்சு கொடுத்து அவரை சாகடிப்பார்கள். அப்படி அந்த நச்சு கோப்பையை கையிலேந்து கொண்டு சாக்ரடீஸ் நின்று கொண்டிருக்கிற போது அவர் பேசிக்கொண்டே இருப்பார், பக்கத்தில் இருப்பவர்களுடன் பேசிக்கொண்டே இருப்பார். அந்த உரையாடல் நடந்து அவர் கடைசியில் அந்த நச்சுக்கோப்பையை தன் வாயில் அருகே கொண்டு போகிற போது ராஜாராணி நாடகத்தில் இவர் அற்புதமாக, திரைப்படத்தில் அற்புதமாக இந்த நாடகத்தை அமைத்திருப்பார். அந்த நாடகத்தில் அங்கே சிவாஜியாக நடிக்கிற அந்த சாக்ரடீஸ் அந்த நச்சுக்கோப்பையை தன் வாயருகே கொண்டு போய் குடிக்க போகிற போது பார்வையாளராக உட்கார்ந்திருந்த NS Krishnan அவர்கள் ஓடி போய் மேடையில் ஏறி அந்த நச்சுக்கோப்பையை குடிக்க விடாமல் கையை பிடித்து தடுத்து, அப்போது NS Krishnan வழியாக, கலைவாணர் வழியாக கலைஞர் அவர்கள் ஒரு வசனத்தை சொல்லியிருப்பார். அது மிகவும் பாராட்டத்தக்க, போற்றத்தக்க, உலக இலக்கியங்கள் காணப்பட முடியாத ஒரு பண்பாக இப்போதும் பாராட்டப்படுகிறது. என்ன என்றால், கலைவாணர் சாக்ரட்டிஸாக நடிக்கிற சிவாஜி கணேசன் கையை பிடித்து கொண்டு, நீ சாகக்கூடாது, நீ சாகக்கூடாது, சிந்திப்பது என்ன குற்றமா? சிந்திப்பது குற்றம் என்றால் மூளை இருப்பதே குற்றம் இல்லையா? மூளை இருப்பது குற்றம் என்றால் படைத்தவனை குற்றம் செய்கிறவன் ஆக மாட்டானா? ஆகவே நீ சாகக்கூடாது என்பதோடு நிறுத்தாமல் அந்த கடைசி வரியாக, கிரேக்க பெரியாரை நாங்கள் சாக விட மாட்டோம், அப்போது தந்தை பெரியாரை எல்லோருக்கும் நினைவுக்கு வரும், ஆகவே கிரேக்க பெரியாரை நாங்கள் சாக விட மாட்டோம், கிரேக்கம் இழைத்த அநீதிக்கு நாங்கள் நீதி செய்ய போகிறோம் என்று சொல்லி குடிக்க விடாமல் நச்சுக்கோப்பையை பறித்து கொண்டு வந்து தமிழ்நாட்டில் சாக்ரட்டிஸை காப்பாற்றியிருப்பார் கலைஞர் அவர்கள். இப்படி தன்னுடைய படைப்பு திறனில் தமிழை அகநவீனமாகவும் புறநவீனமாகவும் அகப்புற நவீனமாகவும் ஆக்கிய ஒரு படைப்பு திறன் கொண்ட மிகப்பெரிய மிகச்சிறந்த அரிய படைப்பாளியாக முத்தமிழறிஞர் அவர்கள் திகழ்கிறார்கள். அவருடைய படைப்பு திறன் என்பது அவருடைய கொள்கையை வெளிப்படுத்துகிற ஒன்றாகவும் அதற்காக வாதிடுகிற ஒன்றாகவும், உதாரணமாக மானம் அவன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு என்று அந்த சுயமரியாதை உணர்வை தன்மானத்தை எல்லாம் ஊட்டுகிற வகையில் தன்னுடைய படைப்புகளில் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் அவர் அந்த பணியை செய்திருக்கிறார். அது சிறுகதையானாலும் சரி, கவிதையானாலும் சரி, கட்டுரையானாலும் சரி, புதினமானாலும் சரி, நாடகம், திரைப்படம் எல்லாவற்றிலும் தன்னுடைய கொள்கைகளுக்கு ஆதரவாக அவர் அடுக்கி வைக்கிற அந்த படைப்புத்திறன் வெளிப்பாடுகள் முக்கியமானவை. அவை என்றென்றும் தமிழில் கொண்டாடப்படத்தக்கவை. அவை திராவிட மரபை காப்பாற்றக்கூடியவை. திராவிட மாத கொண்டாட்டத்திற்கு உரியவை. நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.